என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தாத்தா வந்து விவசாயத்துக்காக வந்து பருத்தி போட்டிருக்காங்க. பருத்தி போட்டு என்னென்னா இப்போ மருந்து போட்டுருக்காங்க. அது எத்தனாவது தண்ணி, என்ன மருந்து, எப்படி வைக்கிறாங்கன்னு கேட்போம் வாங்க அவங்கள. சொல்லுங்கடா, இப்போ இந்த பருத்தி போட்டு எத்தனை நாள் ஆகுது, இதோட எத்தனாவது தண்ணி, எத்தனாவது மருந்து?
வந்து பருத்தி போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுது.
ஆ
ஒரு பதினஞ்சாம் நாள் ஒரு மருந்து போட்டாச்சு, ஒரு மருந்து போட்டாகுது.
ஆ ஆ
இப்போ வந்து டிஏபியும் யூரியாவும் போட்டாகுது.
ஆ சரி.
முதல் போது வந்து யூரியா மட்டும் போடணும்.
ஆ போட்டுது. இது இப்போ இது வந்து ஆ பூச்சி மருந்து என்ன மருந்துங்க ஐயா அடிக்கணும்?
இப்போ அடுத்தது இன்னும் மூணு நாள் கழித்து பூச்சி மருந்து அடிக்கணும். இது ரோக்கரே இல்லாட்டினா எமரானே மருந்து பூச்சி கட்டுப்படுத்தி ஆகிடுது.
அதை அடித்தா இது வந்து பூச்சிலாம் கட்டுப்படி ஆகுமா? கட்டுப்படுத்தி ஆகிடுது.
ஆ
சரி, இப்போ இது வந்து இப்போ மருந்து போட்டுட்டு இப்போ அடுத்தது எத்தனை நாள் வந்து
அடுத்தது வந்து அதுலேருந்து ஒரு ஆறு நாள் கழித்து பார் அணைக்கிறது.
பார் அணைக்கணும்? பார் அணைக்கும் போது என்னென்ன மருந்து வச்சு அனுப்பிங்க?
பார் அணைக்கும் போது வந்து எல்லா மருந்தும் வைக்கணும். யூரியா, டிஏபி, பொட்டாஷு, பழப்பு குருணை எல்லாம் வைப்போம்.
ஆ ஆ ஆ வச்சிங்கன்னா அது வந்து எப்படி ஈல்டு எப்படி கிடைக்கிது?
அது ஈல்டு விளையதை பொறுத்து தான் இருக்குது, அது பொறுத்து தான் இருக்குது.
விளையிறத பொறுத்து இருக்குது. நமக்கு வந்து இயற்கையும் வந்து நமக்கு ஒத்துழைக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம், ஆ அது சொல்ல முடியாது.
பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை பாருங்கள், பருத்திலாம் நல்லா செஞ்சுருக்காங்க, நல்லா கஷ்டப்பட்டுருக்காங்க, நல்லா ஈல்டு ஆகிருக்குது. பாருங்க, நல்லா வந்துட்டுருக்கு, கண்ணெல்லாம் கிளம்பி தேர்ப்பாக தான் இருக்குது. ஒரு சில இலைலாம் ஓட்டை வந்துருக்கு, அது எதனாலங்க ஐயா?
ஆமாம், ஓட்டு ரைட்டு.
சில இலைலாம் ஓட்டை வந்துருக்குல்ல, அது எதனால்?
அது தெரியல, அதான் பூச்சி மருந்து அடிச்சு ஆகணும். பூச்சி தான்.
பூச்சி மருந்து. பூச்சி மருந்து பூச்சி தான்.
ஆ
ஓ, இப்போ எவ்வளோங்க ஐயா போட்டிருக்கீங்க?
நான் மொத்தம் இந்த ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் போட்டிருக்கேன்.
ரெண்டு ஏக்கர் போட்டிருக்கீங்க. ரெண்டு ஏக்கருக்கு எவ்வளோ செலவு பண்ணி நீங்கள் செலவு பண்ணிருப்பீங்க?
இப்போ இது வரைக்கும் ஒரு பத்து பத்து இருபதாயிரரூவா வந்துடுச்சு.
இருபதாயிரம் செலவு பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
இது வந்து செலவு பண்ணது கூட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கையில் வந்து அந்த லாபம் எடுக்கிற வரையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
அது சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
எவ்வளோ செலவாகும்னு
பொதுவாக நஷ்டப்படாது. பொதுவாக பொது வரைக்கும் வரைக்கும் நஷ்டப்பட்டது கிடையாது.
கஷ்டப்பட கிடையாது. ஆனால் இது வரையும் இப்போ வந்து லாஸ்ட் ஈல்டு வரையும் நம்ம மருந்து வச்சாகணும்.
ஆமாம், வச்சாகணும். ஒவ்வொரு தண்ணி வைக்கும்போதும் மருந்து வச்சாகணும்.
ஆ ஒரு மருந்து வச்சாகணும். எப்படி இருந்ததுன்னா இப்போ ரெண்டு ஏக்கர் மேக்ஸிமம் வந்து லாஸ்ட் வரையும் செலவாகணும்னா எவ்வளோ ஆகும்?
யூரியா மட்டும் வைக்கலாம்.
ஒரு மேக்ஸிமம்
ஏக்கருக்கு ஏக்கருக்கு என்ன ஒரு பத்தாயிரரூவா வரும் சார், மிச்சம் இருக்கும் சார், வேறு ஒன்றும் கிடைக்காது.
மேக்ஸிமம் மேக்ஸிமம் பத்தாயிரரூவா.
மேக்ஸிமம்
ஒரு இப்போ ரெண்டு ஏக்கர்னா இருபது ரூபா, மேக்ஸிமம் முப்பதாயிரம் செலவாயிடும்.
இருபது ரூபா கிடைக்கும், கிடைக்கும்.
ஆள் எல்லாம் நீங்களும் மெனக்கட்டுறீங்க.
ஆமாம், செலவு அதிகம். ஆமாம் ஆமாம், செலவு எண்பது ரூபா போல் வந்துவிடும்.
ஆமாம், எண்பதாயிரம் ஆகிடும்
ஆ அந்த எண்பது ரூபா போட்டு ஒரு தொண்ணூறாயிரரூவா விற்கிற மாதிரி இருக்கலாம் இருக்கும்.
விற்கிற மாரி இருக்குது. அதுக்கு ஏற்ற மாரி நமக்கு பருத்தியை வந்து விற்கணும்,
ம விலை அதிகமாக விலை அதிகமாக இருந்தாக்கா அதிக காசாக கிடைக்கும். விலை டவுனாக போயிட்டுனாக்கா அதுவும் கிடைக்காது.
அது கிடைக்காது.
ம் ம்
ஓ, அதனால் நம்ம விற்கிற வி விதத்தை ஒரு ரேட்டை பொறுத்து தான் இருக்குது நமக்கு வந்து வர்றது.
ரேட்டு ரேட்டை பொறுத்து தான்.
எதுவுமே நம்ம கையில் கிடையாது. இதே இப்போ ஒரு மழை ஒன்று தூரிச்சுன்னா இன்னும் நல்லா இருக்குங்களா பருத்தி?
கிடையாது. மழை இருக்கக்கூடாது சார். காய்ச்சல் தான் ஒன்லி காய்ச்சல் தான் இருக்கணும்.
காய்ச்சல் தான் இருக்கணும். எப்போ ஒரு தூத்த போட்டால் நல்லா இருக்கும்?
ம் மழை அதாவது பூ மிஞ்சமாக இருக்கும்போது தூத்தல் போட்டாக்கா லேசாக இருக்கும்.
அதுக்கு லேசாக தூறணும், ரொம்பவும் தூரக்கூடாது.
ரொம்ப கனமழையாக இருக்கக்கூடாது. நம்ம தண்ணி வைக்காத லெவலுக்கு பேஞ்சிட்டுன்னு வச்சிங்களா நல்லா இருக்கும்.
எதுவுமே ஆ நல்லா இருக்கும்.
அது யூரியா போட்ட மாதிரி.
பூ பூ மிஞ்சிலும் நல்லா நல்லா காய்ப்பு திரும்ப நல்லாயிருக்கும்.
ஆ தண்ணி இப்போ இதுலேருந்து பாஞ்சாவது நாள் தண்ணி வைக்கிறதுனா அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சாக்கா நல்லது தான், நல்லது தான், அருமையாக இருக்கும்.
நல்லது தான், அருமையாக இருக்கும் பருத்தி.
ஆமாம்.
பார்த்துங்க நேர்களே, ஐயா எப்படி கஷ்டப்படுறாங்க.
ஆ
இவங்கெல்லாம் கஷ்டப்படுறதால தான் இந்தமாரி ஒரு பருத்திங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எந்த அளவுக்கு ஐயா வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தண்ணி கரெக்டான டயத்தில் தண்ணி வைக்கிறாங்க.
ம் மாறிக்கூடாது.
தண்ணியும் மாறி வைக்கக்கூடாது. இப்போ இது எத்தனை எத்தனையா போட்டிருக்கீங்க?
நான் மூணுக்கு மூணு போட்டிருக்கேன். சில பேர் மூணுக்கு ஒன்றரை போட்டிருப்பாங்க, ரெண்டு பக்கம் வண்டி அடிக்காமல் போட்டிருக்காங்க. ஆள் கிடைக்காத காரணத்தால் நம்ம சொந்த வண்டி இருக்கு, அதனால் ரெண்டு பக்கமும் அடிக்கிற மாதிரி ஆள் இல்லாமல் செஞ்சுட்டேன்.
ஆள் கிடைக்கிற நேரத்தில். இப்போ மூணு மூணு போட்டதால இன்னும் வந்து நமக்கு வந்து அகண்டு நம்ம செடியும் நல்லா வரும்.
அகற்றிருக்கேன். ஆனால் வந்து ஒவ்வொரு செடி கம்மியாக இருக்கும், அந்த அதுக்கே மூணு மூணு இது போட்டிருக்கோம்.
ஆ ஆ
அது மாதிரி ஓரளவு பூச்சி பிடிக்காது என்பதை சொன்னாங்க, அதனால மூணுக்கு மூணு போட்டிருக்கேன்.
ஆ ஓ, அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது.
நான் வேறு ஒன்றும் கிடையாது.
பாருங்க நேயர்களே, இதை என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஐயா சொல்கிறது மாரி எல்லோரும் வந்து கரெக்டான முறையில் வந்து பருத்தி போட்டு கரெக்டான முறையில் கரெக்டாக தண்ணி வச்சு கரெக்டாக மருந்து வச்சு பாரு கட்டி கரெக்டாக எல்லாமே செஞ்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக ஐயா என்ன சொல்கிறாங்க, நம்ம கண்டிப்பாக நமக்கு வந்து இதில் பாதிப்புலாம் கிடையாது. நமக்கு வந்து முதல் லாபம் தான், நஷ்டம்லாம் கிடையாது பருத்தி போட்டு இன்னும் சொல்கிறாங்க.
ஆமாம்,
மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஆதரவு விடுங்க.
ஆமாம், நீங்கள்லாம் இந்தமாரி இந்த மாதிரி வயசானவங்கெல்லாம் ஆதரவு எல்லாம் மக்கள் எல்லாம் வந்து ஆதரவு கொடுத்தா தான் விவசாயத்துக்குன்னு ஒரு முக்கியத்துவம் எல்லாம் உண்டு.
ஆள் கிடைக்க மாட்டேங்குது சார், ஆளே வர மாட்டேங்குது.
ஆளே வரமாட்டேங்குது பாருங்கள். இதனால தான் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இங்கே பாருங்கள்.
மருந்து போடுறதுக்கு ஆள் கிடைக்கல.
இது வந்து ஒரு செடிக்கு எவ்வளோ மருந்து வைக்கணும், எத்தனை விறகடை தள்ளி வைக்கணும்?
ஒரு நாலு வேளை தள்ளி வைக்கணும் சார்.
நாலு விறகடை தள்ளி வைக்கணும்.
அடுத்து ஒரு உச்சாராக தான் போடணும். அப்படி
ஆ பாருங்கள், நல்லா பார்த்துங்க எவ்வளோ போடணும்னு காட்டுறாங்க பாருங்கள்.
அவ்வளோ போடலாம்.
ஆ அவ்வளோதான் போடணும். அதுக்கு மேலே நாலு விறகடை தள்ளி வைக்கக்கூடாது.
ஆ தள்ளி செடி எடுக்காத, செடி இல்லை இப்போ செத்து போடும்.
தள்ளி வச்சா அந்த செடிக்கு எடுக்காதுங்கிறாங்க, செத்து போடும். வெயில் ஓவர் வெயிலாக இருக்குன்னு.
கொஞ்சம் தள்ளி வைக்கணும், கொஞ்சம் தள்ளி வைக்கணும்.
மறந்துடாமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றென்றும் என்றைக்கும் வந்து உங்கள் விவசாயி மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம் ஐயா.
சரிங்க.
சரிங்க.